அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று ஐநூற்றி எழுபத்தி ஒன்றாவது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு, யார் பெருமைக்குரியவர்கள் பட்டியலில் சேர்கிறார்கள். அருமைகளை எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா பல விஷயம் சொல்லலாம். ஆனாலும் முதலமைச்சராக காமராஜர் அவர்கள் இருக்கும்போது முதல்வர்களுக்கு ஒரு சலுகை உண்டு. ஒரு இருபது பேரை மருத்துவ கல்விக்கு தேர்வு செய்யலாம். பெரிய பட்டியல் போகும்போது அதில் மிக வேகமாக இருபது பேரை தேர்வு செய்து அவர் அனுப்புகிறார். அப்போ உதவியாளர் கேட்கிறார், எப்படி இருபது பேரை உடனடியாக தேர்வு செய்தீர்கள், அவர் உங்களுக்கு வேண்டியவர்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றார், அவர்கள் யார் என்றே எனக்கு தெரியாது, ஆனால் எந்த குழந்தைகளுடைய தந்தை கையெழுத்துக்கு பதிலாக கை நாட்டு வைத்திருக்கிறார்களோ அவர்களை மட்டும்தான் நான் தேர்வு செய்தேங்கிறார். அவர் சொல்றாரு, அப்படிப்பட்டவர்கள் மருத்துவர் ஆவதுதான் இந்த சமுதாயத்துக்கு நல்லதுன்னு சொல்றார். இப்படி ஒரு தேர்வு. அதேமாதிரி நாங்கள் வந்து நிறுவனத்தில் பணியாற்றும் போது ஒரு குழுவாக போய் ஒரு சர்வதேச போட்டியில் பரிசு வாங்கிட்டு வந்தோம். அப்போது குழுவாக போனாலும் யாராவது ஒருத்தர் தான் போய் நிறுவனத்தின் அதிபர்கள் கையில் பரிசு வாங்கலாம். அது வந்து சுதந்திர தினம், குடியரசு தினம், இந்த மாதிரி நாட்களில் பரிசு வாங்குற வாய்ப்பு தருவாங்க. இப்போ நாங்கள் தேர்வு செய்த பெயரை அடித்து விட்டு எங்கள் நிறுவனத்தில் இருந்த பெரிய அதிகாரி குமாரசாமி அவர் தான் ஒப்புதல் வழங்கணும். அவர் வந்து அதில் ஒரு பெயரை தேர்வு செய்து அனுப்புகிறார். எங்களுக்கு வருத்தமாக தான் இருந்தது. ஆனால் பிற்பாடு அவர் சொன்னார், நான் தேர்வு செய்த பெயர் நம் நிறுவனத்தில் பணியாற்றும் கடைநிலை ஊழியர். கடைநிலை ஊழியர் பரிசு வாங்குவதுதான் ஒரு நிறுவனத்துக்கு அழகுன்னு சொன்னார். இப்படிப்பட்டவர்கள். அதே மாதிரி சமீபத்தில் நான் பார்த்தேன், ஒரு பள்ளியில் வந்து தலைமை ஆசிரியர் வந்து கொடியேற்றுறதுக்கு துப்புரவு தொழிலாளியை கூப்பிடுறார். இந்த பள்ளி இவ்வளவு அழகாக சுத்தமாக இருப்பதற்கு காரணம் நீங்கள் தான், அதனால் நீங்கள் தான் கொடியேற்றணும்னு குடியரசு தினத்துக்கு கொடியேற்ற சொல்றார். அதே மாதிரி ஒரு மாவட்ட தலைவரும் அதே மாதிரி மாவட்டத்தில் வந்து கொடியேற்றுவதற்கு ஒரு துப்புரவு தொழிலாளியை அழைத்து கொடியேற்ற சொல்றார். இப்படி யாருக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் பெருமைக்குரியவர்களாக கருதப்படுகிறார்கள். வள்ளுவர் என்ன சொல்றான்னு கேட்டால், பெருமையுடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமையுடைய செயல் அப்படிங்கிறார். பெருமையுடையவர் ஆற்றுவார், பெருமைக்குரியவர்கள் தான் செய்வார்கள். எதை என்றால் அருமையான செயலை உரிய நெறிமுறையில் செய்து முடிக்க வல்லவர்கள் மட்டும்தான் பெருமைக்குரியவர்கள் என்கிறார். ஆகவே நண்பர்களே, மற்றவர்களுக்கு மரியாதை கொடுப்பதும் அவர்கள் செயலை அங்கீகரிப்பதும் தான் உயர்ந்த செயல் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.